பிரான்சில் பருவகால வயிற்றுக் காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது என சுகாதார கண்காணிப்பு சேவை தெரிவித்துள்ளது. இது பிரான்சில் வரலாற்றில் உச்ச அளவை நெருங்கி வருவதாகவும் இந்த தொற்று ஐந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்களை கடுமையாக பாதிப்பதாக சுகாதார பிரிவினர் குறிப்பிட்டுள்ளனர். வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தியை ஏற்படுத்தும் வயிற்றுக் காய்ச்சல் அல்லது கடுமையான இரைப்பை குடல் அழற்சி குளிர்காலத்தில் குறிப்பாக பொதுவான ஒரு வைரஸ் நிலைமையாகும். இந்த நிலை ரோட்டா வைரஸ் மற்றும் நோரோ வைரஸ் வகைகளால் ஏற்படுகிறது. பொதுவாக ஜனவரி தொடக்கத்தில் தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. எனினும் மார்ச் மாதம் இருபதாம் தேதியன்று வெளியிடப்பட்ட சுகாதார அறிக்கைகளுக்கு அமைய கடந்த மூன்று வாரங்களில் மருத்துவர் மற்றும் மருத்துவமனை வருகைகளின் எண்ணிக்கையில் கூர்மையான அதிகரிப்பை காட்டுகிறது. நாடு முழுவதும் இந்த வைரஸ் பரவியுள்ள நிலையில் பிரான்சின் வடக்கிலுள்ள ஆறு பகுதிகள் குறிப்பாக பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் மருத்துவமனை வருகைகள் அதிகமாக உள்ளன. இல்து பிரான்ஸ், பிரிட்டனி, நோர்மண்டி உள்ளிட்ட பல பகுதிகளில் தொற்று தீவிரமடைந்துள்ளது. ஐந்து வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் இந்த நோயால் அதிகமாக பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலை பெரியவர்களுக்கு ஆபத்தானது அல்ல என்ற போதிலும் சிறுவர்களுக்கு ஆபத்தானதாகும். இவை தவிர்க்க சவர்க்காரம் மற்றும் தண்ணீர் பயன்படுத்தி அடிக்கடி கைகளை கழுவுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.